ஏஐ வச்சு பணம் சம்பாதிக்கலாமா? இந்த கேள்வி நம்மள பல பேருக்கு இருக்கும் இல்லையா? சரி, சம்பாதிக்கலாம்னா கூட அதுக்கு எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எப்படி பண்றதுன்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்கும். கவலைப்படாதீங்க. இப்போ நாம இந்த சிக்கலான ஏஐ உலகத்தை உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு தெளிவான வருமான திட்டமா மாத்த போறோம். இது அதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட். சரி, இப்ப நம்ம மனசுல இருக்கிற அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். நிஜமாவே ஏஐ நமக்காக ஒரு சைடு ஹசில், அதாவது ஒரு துணை வருமானத்தை உருவாக்கி கொடுக்க முடியுமா? வாங்க, இந்த கேள்விக்கான உறுதியான பதில நம்ம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். நிறைய பேரு ஏஐனால நம்ம வேலை போயிடுமோன்னு பயப்படுறாங்க. ஆனா அந்த பார்வைய அப்படியே தலைகீழா மாத்தி போட போறோம். ஏஐய ஒரு எதிரியா பார்க்காம நம்மளோட இன்கம் பார்ட்னரா, அதாவது நம்ம வருமானத்தை பெஞ்சுறதுக்கு உதவுற ஒரு பிரமாதமான கூட்டாளியா எப்படி மாத்துறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். இதுல இருக்கிற ஒரு சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? முன்னாடி எல்லாம் ஒரு டிஜிட்டல் ப்ராடக்ட் உருவாக்கணும்னா அதுக்கு ஏகப்பட்ட டெக்னிக்கல் விஷயம் தெரிஞ்சிருக்கணும். ஆனா இப்போ அப்படி இல்ல. அந்த தடை இப்போ சுத்தமா உடைஞ்சிடுச்சு. நீங்க ஒரு கோடிங் எக்ஸ்பர்ட்டா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது உண்மையிலே உங்க எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பு. சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். இதுல ஏஐ நம்மளோட ஒரு பார்ட்னரா எப்படி பாக்குறது, அது நமக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகளை எல்லாம் திறந்து வச்சிருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயிலா புரிஞ்சுக்கலாம். ஏஐ மூலமா சம்பாதிக்கிறதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு மூணு முக்கியமான வழிகள் இருக்கு. இத நாம மூணு தூண்கள்னு கூட சொல்லலாம். ஒன்னு விஷுவல் கிரியேட்டர், அதாவது படங்கள், டிசைன்கள் உருவாக்குறவங்க. ரெண்டாவது வேர்ட்ஸ்மித் அண்ட் ரிசர்ச்சர், எழுதுறது, ஆராய்ச்சி பண்றது. மூணாவது ஆட்டோமேட்டர், அதாவது சில வேலைகளை ஆட்டோமேட்டிக் ஆக்குறது. இந்த மூணுல ஏதாவது ஒன்ன புடிச்சுக்கிட்டு நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். அடுத்ததா இந்த மூணு வகை கிரியேட்டர்களுக்கும் என்னென்ன டூல்ஸ் தேவை, அதுவும் நாம காசை செலவு பண்ணாம இலவசமா கிடைக்கக்கூடிய டூல்ஸ் என்னென்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. இப்ப பாருங்க, நீங்க ஒரு விஷுவல் கிரியேட்டர்னு வச்சுக்கோங்க. லியோனர்டோ டாட் ஏஐ மாதிரி டூல்ஸை யூஸ் பண்ணி நீங்க டி ஷர்ட்டுக்கோ இல்ல ஒரு புத்தகத்தோட அட்டை படத்துக்கோன்னு செம்ம யுனிக்கான டிசைன்ஸ் உருவாக்கலாம். இல்ல நீங்க ஒரு வேர்ட் ஸ்மித்தா இருக்கீங்கன்னா நோட்புக் எல்எம் மூலமா ஒரு பெரிய ரிசர்ச் பேப்பரை கூட நிமிஷத்துல சுருக்கி அதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் அழகா எடுத்துடலாம். சரி, நீங்க ஒரு ஆட்டோமேட்டர் ஆகணும்னு நினைச்சா பாட் பிரஸ் இருக்கு. இதை வச்சு கோடிங்கே எழுதாம சின்ன சின்ன பிசினஸ்க்கெல்லாம் கஸ்டமர் சர்வீஸ் சாட்பாட் செஞ்சு கொடுக்கலாம். பாத்தீங்களா? இது எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான, அதே சமயம் இலவசமான டூல்ஸ். நம்ம ஆட்டோமேட்டரை பத்தி பேசும்போது ஏஐ ஏஜென்ட்னு ஒரு வார்த்தை வரும். இது என்ன பெரிய விஷயமான்னு யோசிக்காதீங்க, ரொம்ப சிம்பிள். அது உங்களுக்காக டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வேலை செய்யற ஒரு டிஜிட்டல் அசிஸ்டன்ட் மாதிரி. ஒரு வெப்சைட்ல வர கஸ்டமர் கேள்விக்கு பதில் சொல்றதுலேருந்து உங்களுக்கு வர நூத்துக்கணக்கான இமெயில்ல எது முக்கியம்னு பிரிச்சு சொல்றது வரைக்கும் இது உங்க வேலையை ரொம்ப சுலபமாக்கிரும். ஓகே, இப்ப நம்ம கையில டூல்ஸ் இருக்கு. ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டூல்ஸை வச்சு எப்படி நிஜமாவே பணமா மாத்துறது? அதுக்குள்ள போலாம் வாங்க.
வருமானம் சம்பாதிக்கிற வழிங்கிறது ரொம்பவே சிம்பிளான ஒரு மூணு ஸ்டெப் தான். முதல்ல லியோனார்டோ டாட் ஏஐ மாதிரி ஏதாவது ஒரு டூல்ல நல்லா கைதேர்ந்தவராகுங்க. ரெண்டாவது, அந்த டூலை வச்சு ஒரு ப்ராடக்ட்டை உருவாக்குங்க. உதாரணத்துக்கு எட்ஸில விற்கிற மாதிரி ஒரு டிஜிட்டல் ஆர்ட். மூணாவது மற்றும் கடைசி ஸ்டெப், அப்வொர்க், எட்ஸி மாதிரியான பிளாட்ஃபார்ம்ல அதை விற்க ஆரம்பிங்க. அவ்வளவுதாங்க விஷயம். இன்னும் சில சூப்பரான ஐடியாஸ் வேணுமா? இதோ பாருங்க. ஏஐ வச்சு கலரிங் புக் செஞ்சு எட்ஸில விற்கலாம். கம்பெனிகளுக்கு கூகுள்ல முதல்ல வர்ற மாதிரி பிளாக் போஸ்ட் எழுதி கொடுக்கலாம். உங்க ஏரியாவுல இருக்கிற சின்ன சின்ன கடைகளுக்கு கஸ்டமர் சர்வீஸ் சாட்பாட் செஞ்சு கொடுக்கலாம். ஏன், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க ரிசர்ச் பேப்பரை எடிட் பண்ணி சரிபார்த்து கொடுக்கிற சர்வீஸ் கூட ஆரம்பிக்கலாம். வாய்ப்புகள் உண்மையிலே கணக்கே இல்ல. மாசத்துக்கு ஐநூறு டாலர். இது ஏதோ நான் சும்மா சொல்ற நம்பர் கிடையாது. இது ஒரு அடையக்கூடிய இலக்கு. கரெக்டான வழியில போனீங்கன்னா இது உங்க முதல் மைல்கல்லா கூட இருக்கலாம். சரி, இந்த ஐநூறு டாலர் கணக்கு எங்கிருந்து வந்ததுன்னு கேக்குறீங்களா? இது ஒரு நிஜமான கேஸ் ஸ்டடி. ஒரு டீச்சர் ஏஐ மூலமா அழகான கலரிங் பேஜஸ் உருவாக்கி அதை எட்ஸில தொடர்ந்து வித்து சம்பாதிச்சது தான் இது. சரியான பிளானோட போனா இது உங்களுக்கும் நிச்சயம் சாத்தியம். சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இவ்ளோ நேரம் பேசுனதோட நிறுத்தாம நீங்க உடனே செயல்ல இறங்கறதுக்கு ஒரு தெளிவான ஆக்ஷன் பிளான் வேணும் இல்லையா? அதுதான் இது. இதோ, இந்த வாரத்துக்கான உங்க ஆக்ஷன் பிளான் இதுதான். மூணே ஸ்டெப். முதல் ஸ்டெப், நாம பார்த்த டூல்ஸ்ல ஏதாவது ஒன்ன செலக்ட் பண்ணி அதுல மாஸ்டர் ஆகுங்க. ரெண்டாவது ஸ்டெப், உங்க திறமையை காட்டுற மாதிரி ஒரு சாம்பிள் பீஸை உருவாக்குங்க. அது உங்க போர்ட்ஃபோலியோ. மூணாவது ரொம்ப முக்கியமானது, அந்த முதல் அடியை எடுத்து வைங்க. ஒரு ப்ராடக்ட்டை எட்ஸில லிஸ்ட் பண்ணுங்க. இல்லனா ஒரு கிளையண்ட்டுக்கு மெயில் அனுப்பி உங்க சர்வீஸை அறிமுகப்படுத்துங்க. தயங்காதீங்க. ஆரம்பிக்கும் போது இது நம்மால முடியுமான்னு ஒரு சின்ன தயக்கம் வரலாம். அதுக்கு பேர் தான் இம்போஸ்டர் சிண்ட்ரோம். ஆனா ஒன்னு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க தான் இங்க டைரக்டர். ஏஐங்கிறது உங்க கையில இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான கருவி. அதை எப்படி பயன்படுத்தணும்னு முடிவு பண்றது நீங்க தான். சோ கண்ட்ரோல் உங்க கையில தான் இருக்கு.
நாம டூல்ஸ பார்த்துட்டோம், வழிகளை புரிஞ்சுக்கிட்டோம், ஒரு ஆக்ஷன் பிளானும் இப்ப நம்மகிட்ட இருக்கு. உங்க சைட் ஹசில உருவாக்க உங்க ஏஐ பார்ட்னர் ரெடியா காத்துட்டு இருக்காரு. இப்போ ஒரே கேள்விதான், நீங்க ரெடியா? ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இது.